என்னோட பேர் திருமால் ஜெயராஜ். நான் இராணுவத்தில் லெப்டினன்ட் கர்னலாக இருந்து ரிட்டையர்ட் ஆகியிருக்கிறேன். அதாவது நான் ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கோச்சாக இருக்கேன் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம். அப்போ அதில் வந்து வெ வெவ்வேறு டாபிக் டச் பண்ணும்போது அதில் ஹெல்த் சம்மந்தமாக, நம்ம ஆரோக்கிய சம்மந்தமாக பேசும்போது எனக்கு தோணுச்சு, மூச்சை பற்றி கொஞ்சம் தெளிவாக நம்ம வந்து தெரிஞ்சு எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் எல்லாமே பெரியவங்க, எல்லாருக்குமே வந்து நிறையா மூச்சு பயிற்சி பிராணாயாமெல்லாம் பண்ணியிருப்பீங்க. நான் இதை கொஞ்சம் ஒரு அனலிட்டிக்கலாக அதை கொஞ்சம் அலசி ஆராயலாம்னு நினைக்கிறேன். அதாவது அடிப்படையில் மூச்சுங்கிறது என்ன? நம்ம வந்து மூக்கு வழியாக உள்ள காற்று இழுக்கிறோம், அது வந்து நுரையீரலுக்குள்ளே போகுது. நுரையீரலுக்குள்ளே வந்து ரத்தமும் காற்றும் கலக்குது. அப்போ ரத்தத்தில் இருக்கக்கூடிய சிவப்பணுக்கள், அதில் வந்து இரும்பு தாது இருக்குது. அது வந்து அந்த காற்றுல இருக்கக்கூடிய ஆக்சிஜனை வந்து பிராணவாயுவை வந்து உறிஞ்சிக்குது. உறிஞ்சி அதை உடம்புக்கெல்லாம் அனுப்பி உடம்பை வந்து வளப்படுத்துது. உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட இதெல்லாம் வந்து திருப்பி வந்து நுரையீரலுக்குள்ளே வந்து அது வந்து கரியமில வாயு, அதாவது கார்பன் டை ஆக்சைடாக வெளியே போகுது. இதான் அடிப்படையான மூச்சு. இது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இப்போ நாங்கள் இராணுவத்தில் இருக்கும்போது எங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்கா, மலையில் ஒன்பதாயிரம் அடி உயரத்தில் இருக்கக்கூடிய மலையில், பன்னெண்டாயிரம் அடி உயரத்தில் இருக்க மலையிலலாம் போடுவாங்க. அதாவது நாங்கள் high altitude, super high altitude சொல்லுவோம். அங்கெல்லாம் போகும்போது எங்களுக்கு வந்து காற்றுல வந்து பிராணவாயு கம்மியாக இருக்கும். அப்போ எங்களுக்கு மூச்சு விடவே முடியாது, ரொம்ப சிரமப்படுவோம். அதாவது நடந்தோம்னாலே ஓடுன மாதிரி மூச்சு வாங்கும். அப்போ அந்த மாதிரி சமயத்தில் வந்து எங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அக்ளமேட்டைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளைமேட்டுக்கு வந்து நம்மளை அக்ளமேட்டைஸ் பண்ணுறதுக்கு அங்கே கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன உடற்பயிற்சிகள்லாம் கொடுத்து, நல்ல சத்துள்ள இரும்பு சத்துள்ள சாப்பாடுகள்லாம் கொடுத்து நம்மளுடைய ரத்தத்தில் வந்து இது சிவப்பணுக்களை வந்து அதிகப்படுத்துவாங்க. அப்போ கொஞ்சம் சிவப்பணு இருந்தால், அது நிறையா சிவப்பணு உள்ளே இருக்கும்போது காற்றுல வந்து கொஞ்சம் பிராணவாயு இருந்தாலும் அதை வந்து உறிஞ்சி உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிற மாதிரி பயிற்சி கொடுப்பாங்க. அப்போ இந்த மூச்சு பயிற்சி, இந்த மூச்சு பயிற்சி அப்படிங்கிறது வந்து உடனே பிராணாயாமா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம தமிழில் வந்து திருமூலர் வந்து அழகாக சொல்லியிருக்கிறார், அது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ இந்த மூச்சு பயிற்சி மூலமாக நம்ம வந்து இந்த மூச்சை உள்வாங்கி அதை வந்து நிறுத்தி அதை வந்து ஒரு நிலையாக நம்ம கண்ட்ரோல்டாக வெளியே விட்டு அதை வந்து நம்ம கட்டுப்படுத்துறது மூலமாக நம்மளுடைய உடம்புக்கு ஆரோக்கியம் கூடும், ஆயுள் கூடும், நமக்கு வந்து மன அமைதி வரும். இது தியானத்தினோட ஒரு கருவி. மூச்சு பயிற்சிங்கிறது தியானத்தினோட ஒரு கருவி. தியானம் பண்ணுறதுன்றது உலகத்துக்கே வந்து இந்த மூச்சு பயிற்சி, இந்த தியானம் இதெல்லாம் சொன்னது வந்து நம்ம நாடுகள் தான், நம்ம இந்தியாவிலேருந்து தான் போனது.
அதாவது இதில் வந்து நம்ம திருக்குறளில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இதில் விருந்தோம்பல் அப்படிங்கக்கூடிய அதிகாரத்தில் வந்து தொண்ணூறாவது குறளாக வந்து மோப்பக்குழையும் அனிச்சம் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்கிறார். இப்போ மோ மோந்து பார்க்கறது, முகர்ந்து பார்க்கறது அப்படிங்கிறதே வந்து மூச்சுனால தான் நடக்குது. நம்ம ஐம்புலன்களில் ஒன் ஒன்றான முகர்வுங்கிறதுக்கு அடிப்படை காரணம் வந்து மூச்சு. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கணும், இந்த மூச்சு வந்து நம்ம பேச்சு கேட்டு நடக்குதில்லை. நம்ம பேச்சு கேட்டு நடந்தால் நம்ம மொபைல் பார்த்துக்கிட்டே மூச்சு விடக்கூட மறந்துடுவோம், அப்புறம் நம்ம உயிரோடவே இருக்க முடியாது. அதனால் உடம்பு வந்து இயற்கையாகவே இதை வந்து இன்வாலன்ட்ரி ஆக்ஷனாக, அதாவது தன்னாலே நடக்கக்கூடிய ஒரு செயலாக வச்சிருக்குது. இதை வந்து மூளையோட பின்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த செரிபெல்லம் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதி தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுது, அதை கட்டுப்படுத்துது. அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அந்த மூச்சு உள்ளே போகும்போது தன்னாலே நம்ம தூங்கும்போது மூச்சு விட்டுக்கிட்டே இருப்போம். அப்போ இந்த இந்த இதை வந்து நம்ம நிறுத்தி உள்ளே வந்து நல்ல மூச்சை இழுத்து, அதாவது மேலோட்டமான மூச்சை, நம்ம இயல்பாக நடக்கிற மூச்சு வந்து மேலோட்டமான மூச்சு. அப்போ வந்து நம்ம நெஞ்சு வெளியில தான் அதை வந்து சுவாசிப்போம். அதை வந்து நம்ம வந்து வயிற்றுக்கு வந்து அப்டாமினல் பிரீத்திங் சொல்கிறாங்க, அப்படி கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நல்லா மூச்சை இழுக்கும் போது வயிறையும் வந்து விரிகிற மாதிரி. ஆக்சுவலாக மூச்சு காற்று வயிற்றுக்குள்ளே போகாது. வயிற்றுக்குள்ளே போனால் அது வந்து ஏப்பமாக தான் வெளியே வரும். அது வந்து நம்ம காற்றை முழுங்கும் போது தான் உள்ளே போகும். இல்லைனாக்கா உணவுல இருந்து பிரியிற காற்றுனால தான் ஏப்பம் வருது. மூச்சு காற்று வந்து நுரையீரலுக்குள்ளே தான் நிற்கும். அப்போ நுரையீரலுக்குள்ளே நிற்கிற காற்று வந்து, ஆனால் நம்ம நம்ம நுரையீரல் நல்லா விரியும் போது உதரவிதானம்னு உள்ளே இருக்கக்கூடியது வந்து விரிஞ்சு வயிறும் வந்து விரியும். அப்போ வந்து இது அப்டாமினல் பிரீத்திங் சொல்கிறாங்க. ஆனால் அப்டாமினுக்குள்ளே வயிற்றுக்குள்ளே போகாது. ஏன்னா நம்ம வந்து நான் என்ன என்னோட பார்வை எப்படி அப்படின்னா, எந்த எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்ற மாதிரி அப்டமினல் பிரீத்திங்னா உடனே வயிற்றுக்குள்ளே காற்று போகுதோ அப்படின்னு. இப்போ வந்து நாடி சுத்தின்னு சொல்லிட்டு ஒரு மூச்சு பயிற்சி இருக்குது. அதில் வந்து மூக்கு மூச்சு வழியாக மூச்சை இழுக்கிறோம். இழுத்து நம்ம வந்து திருப்பி வெளியே விடும்போது இடது மூக்கை பொத்தி வலது மூக்கை பொத்தி இடது மூக்கு வழியாக உள்ளே இழுத்து அப்புறமா அதை உள்ளே கொஞ்ச நேரம் நிப்பாட்டி திருப்பி வந்து வலது மூக்கு வழியாக வெளியே விட்டு வலது மூக்கு வழியாக திருப்பி உறிஞ்சி கொஞ்ச நேரம் நிப்பாட்டி இடது மூக்கு வழியாக வெளியே விடுறோம்.
எங்க செல்லு எங்க? அப்படியே படம் எடுத்தது. அப்படி படம்.
இப்போ நான் அதை யோசிச்சு பார்த்தேன், வலது மூக்கு இடது மூக்குன்றது இவ்வளவுதான். அதுக்கு மேலே ட்ரக்கியா வந்து அந்த மூச்சுக்குழல் வந்து ஒரே பைப்பாக தான் போகுது. ஆனால் இதில் வந்து என்ன நமக்கு பலன் கிடைக்கலாம் அப்படின்னாக்க, மூச்சு வந்து மூக்கு வந்து நமக்கெல்லாம் வந்து இயற் இயல்பாகவே கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதமான ஆள்கள் நமக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா செப்டல் டீவியேஷனுங்கிறாங்க. மூக்கு எலும்பு வந்து வெளியே பார்த்தா மூக்கு அவ்வளோ அருமையாக கத்தி கணக்காக ரொம்ப அழகாக இருக்கலாம், ஆனால் உள்ளே வந்து எலும்பு வந்து வளைஞ்சிருக்கலாம். இப்போ எனக்கெல்லாம் வந்து இந்த பக்கம் வந்து வளைஞ்சிருக்கும். அதனால வந்து எப்படின்னா அடிக்கிறதுனா இந்த மூக்கு வந்து அடைச்சிக்கும். அப்போ நம்ம இந்த மாதிரி இந்த நாடி சுத்தி இந்த மூச்சு பயிற்சி பண்ணும்போது நமக்கு வந்து இதில் இந்த மூக்கும் வந்து திறக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கும். ரெண்டாவது நமக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கும், நமக்கு மூக்கு அடைச்சிருக்கு அப்படின்னு, இல்லைன்னா அது தெரியாமையே கூட நமக்கு இருக்கும். அப்போ நம்ம இதை கொஞ்சம் ஒரு சயின்டிஃபிக்காக நம்ம அப்ரோச் பண்ணி பார்க்கும்போது நிறைய பலன்கள் இருக்குது இதில். இப்போ நம்ம ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ மூச்சு விடுவோம்னு நினைக்கிறீங்க?
யாராவது சொல்லுங்க.
இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி அறுபது.
இல்லை இல்லைங்க, ஒரு நிமிஷம். ஒரு நிமிஷத்துல வந்து நம்ம பன்னெண்டு பன்னெண்டு தடவை, அதாவது ரெஸ்டா இருக்கும்போது, ஓய்வுல இருக்கும்போது பன்னெண்டு பன்னெண்டுல இருந்து பதினெட்டு தடவை மூச்சு விடுறான்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு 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 மூச்சு. இல்லை இல்லை, பதினஞ்சு மூச்சு வேணும்.
அதான் ஆவரேஜா சொல்றீங்க நீங்க பன்னெண்டு பதினெட்டுக்கு நடுவு சொல்றேன்.
பதினஞ்சு வேணுங்க. இப்போ நீங்கள் நீங்கள் பெருக்கிட்டே வந்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு.
சரிங்க சரிங்க சரி. நான் விவாதம் நான் விவாதம் பண்ண வரல, தெரிஞ்ச கருத்துக்களை பகிர்ந்துக்க வரேன்.
இல்லை இல்லை, கணக்கு இருக்குது. கா கால்குலேஷன் இருக்குது.
இல்லை இல்லை, அதான் அதான் நான் தெரிஞ்ச கருத்தை ப பகிர்ந்துக்கிற வரேன்.
பிராணாயாமத்தில் கணக்கு இருக்குது.
இருக்கலாம், தப்பு இருக்கலாம், நான் சொல்ல தப்பு இருக்கலாம்.
ஏ ம் கால்குலேட் பண்ணி.
ஆ அப்போ வந்து நம்மளுடைய சராசரி ஆயுள் காலம் இந்தியாவில் வந்து எத்தனை வருஷம்? எழுபது வருஷம். அப்போ எழுபது வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஐநூற்றம்பது மில்லியன் தடவை மூச்சு விடுறோம் ஆவரேஜா, சரிங்களா, சராசரியா. இப்போ உலகத்திலே அதிகமாக வாழக்கூடிய விலங்கு எது? ஆமை. நூற்றம்பது வருஷம் வாழுது. அதாவது வேற ஏதாவது அதை பிடிச்சி தின்றாம வேற சீக்கு நோக்கு வராமல் இருந்ததுன்னா கேப்டிவிட்டிங்கிறாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு பாதுகாப்பாக வச்சிருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஆமை வந்து நூற்றம்பது வருஷத்துக்கு மேலேயே இருக்குதுங்கிறாங்க. ஆமை எவ்வளோ நேரம், ஒரு நிமிஷத்துல எவ்வளோ மூச்சு விடுது தெரியுங்களா? ஆமை வந்து நாலு தடவை தான் மூச்சு விடுது. நம்ம வந்து பதினஞ்சு தடவை மூச்சு விடுறோம். ஆமை வந்து வெறும் நாலு தடவை தான் மூச்சு விடுது ஒரு நிமிஷத்துக்கு. அப்ப மூச்சை மெதுவா விட்டோம்னா அது வந்து ஆயுளை நீட்டிக்கிறதுக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது அப்படின்றாங்க. அதான் இதை திருமூலரே வந்து திருமந்திரத்துல சொல்லியிருக்கிறார், சரிங்களா? அப்ப திருமூலர் என்ன சொல்றாருன்னா இதை வந்து சரகலை அப்படிங்கிறார். சரம் அப்படின்னாக்க தொடர்ச்சியாக அந்த மூச்சு விடக்கூடிய. இப்ப இவர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் ஒருத்தர் ஆர்ட் ஆஃப் லிவிங் சொல்லி வாழும் கலைன்னு சொல்லி கொடுக்குறாரு. அதுல வந்து அவர் ஒரு சுதர்சன கிரியான்னு சொல்லி ஒரு பிராணாயாமா மூச்சு பயிற்சி சொல்லி கொடுக்குறார். பிராணாயாமானா மூச்சு பயிற்சி சொல்லி கொடுக்குறார். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் பிரீத்திங். அவர் வந்து சோ அப்படின்னா மூச்சு இழுக்கணும், ஹம் அப்படின்னா மூச்சு வெளியே விடணும். அப்ப சோகம் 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 அந்த மாதிரி மூச்சு விடுறது. அப்படி அந்த அந்த மாதிரி பயிற்சி. அப்புறம் வந்து அதை ந நடுத்தரமான பயிற்சி சோ ஹம் அப்படின்னு. அப்புறம் வந்து இன்னும் நல்ல ரொம்ப டீப்பா ரொம்ப நேரம் இழுத்து ரொம்ப நேரம் விடுறது. அப்படியே மாத்தி மாத்தி பண்ணும்போது நீங்க அதை பண்ணி பார்த்தீங்கன்னா அதை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு அப்படியே உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஜிவ் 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 ஜிவ்னு இருக்கும். ஏன்னா ரத்தம் வந்து மூச்சுல வந்து ஆக்சிஜன் வந்து ஃபுல்லா பம்ப் பண்ணி சைக்கிள் டயர்ல பம்ப் பண்ண மாதிரி உள்ள பம்ப் ஆயிடுது. அப்ப நல்ல ஒரு ஒரு ரெஃப்ரெஷிங்கா இருக்கும், உடம்புக்கு வந்து ஒரு மறுமலர்ச்சி கிடைக்கும், சரிங்களா? அப்ப வந்து ஆஹ் அதைத்தான் வந்து திருவள்ளுவர் வந்து இந்த சரகலை அப்படிங்கிறார். சாரி, திருமூலர் வந்து சரகலைன்னு சொல்றாரு. அடுத்தாப்புல இந்த நாடி சுத்தியமும் திருமூலர் சொல்றாரு. அதாவது இடது மூக்கு வழியா மூச்சை இழுத்து வலது மூக்கு வழியா வெளியே விடுறது, அதையும் அவர் திருமூலர் சொல்றாரு. இது பண்ணும்போது நமக்கு வந்து உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் இது தியானம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தியானம் பண்ணு பண்ணுவீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பலவிதமான தியான கலைகள் இருக்கு. இப்ப அது ஒரு வேதாத்திரி மகரிஷி இருக்காரு, அவர் சிம்பிளிஃபைடு குண்டலினி யோகான்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த மாதிரி பல விதமான தியான பயிற்சி இருக்குது. அப்ப இதுல பாத்தீங்கன்னா நம்ம இப்போ நான் இப்போ பேசிகிட்டே இருக்கிறேன், மூச்சு விடுறதை பற்றி நினைக்கிறது இல்லை, மூச்சு தன்னால் நடந்துட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் கண்ணை மூடிட்டு மூச்சு விடுறதை கவனம் செலுத்துங்க. இதை வந்து அனுலோம் விலோம் அப்படிம்பாங்க. அதாவது வெளிமூச்சு உள்மூச்சு. அப்போ உங்கள் மூச்சு வந்து மூக்கு வழியா அப்படியே வெளியே போகுது, திருப்பி மூக்கு வழியா உள்ளே போகுது. இதில் நீங்கள் கவனம் செலுத்துங்க, வேற சிந்தனை வராது. இதுதான் தியானம். வேற அதாவது சிந்தனை வராம ஒருமுகப்படுத்துறது தான் தியானம். அப்ப நீங்க மூச்சுல கவனம் செலுத்துனீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து சிந்தனை வராது. இதுதான் வந்து இது அதனால தான் சொன்னேன் தியானத்துக்கு இது ஒரு கருவி அப்படின்னு சொன்னேன். அடுத்தாப்புல சில அதாவது அடிப்படையில மூச்சு பயிற்சிங்கிறது என்ன? மூச்சை உள்ள இழுத்தல், மூச்சை அடக்குதல், மூச்சை வெளியே விடுதல், மாத்தி மாத்தி மூச்சு விடுறது, சீரான மூச்சா விடுறது. இப்ப இதுல எத்தனை விதமான பயிற்சி இருக்கு? நிறைய இருக்குதுங்க. இது ஒரு கடல். ஆனா நான் ஒரு ஒரு அடிப்படையானது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நான் நேற்று ஐயாட்ட பேசிட்டு இருந்தேன். அப்ப ஐயா சொன்னாரு, நமக்கு எல்லாருக்குமே வந்து மூச்சு பயிற்சி தெரியும் அப்படின்னாரு. அதனால நான் தான் நான் வந்து என்ன நினைச்சேன்னா, சரி பயிற்சியை நம்ம பண்ண வேண்டாம், என்னென்ன பயிற்சி இருக்குன்னு சொல்லுவோம், அதில் ஆர்வம் இருக்கிறவங்க அதை கற்றுக்கலாம், அதை செஞ்சுக்கலாம், செய்கிறவங்க அதை நல்லா இன்னும் சிறப்பாக செய்யலாம் அப்படின்றது. அப்போ ஒரு மூச்சு வந்து என்னன்னா அப்டாமினல் மூச்சு, நான் சொன்ன மாதிரி மூச்சு நல்லா இழுத்து வயிறு விரிகிற மாதிரி விடுறது. அடுத்தாப்புல வந்து பஸ்திரிக்கான்னு சொல்லி ஒரு மூச்சு இருக்கு, பெல்லோ பிரீத்திங்னு சொல்றாங்க. அது பஸ்திரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா கா தெரிஞ்சிருக்கா உங்களுக்கு? பஸ்திரிக்கா யாராருக்கெல்லாம் தெரியுங்க? பஸ்திரிக்கான்னு யாருக்குமே தெரியாதா? சரி, நான் எளிமையா சொல்றேன். அதாவது காலையில எந்திரிச்ச உடனே பஸ்திரிக்கா பண்ணணும் அப்படிங்கிறாங்க. பஸ்திரிக்கா வந்து எப்படின்னா, கா அதாவது நம்ம நைட்டு தூங்கும்போது ஒரு க்ளோஸ் டு ரூம்ல இல்லைனாக்கா காத்தோட்டமாக இருக்க ரூம்ல கூட ஒரே சீரான மூச்சில் நம்ம வந்து மூச்சு விட்டு தூங்குறோம். அப்போ காலையில் எந்திரிச்ச உடனே உடம்புக்கு வந்து ஆக்சிஜன் தேவைப்படும், தண்ணி தேவைப்படும். இதெல்லாம் காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம தண்ணி வந்து ஒரு ஒரு அரை லிட்டராவது தண்ணி, ஒரு கால் லிட்டராவது தண்ணி வந்து ஒரு சூடான தண்ணி குடிக்கிறது நல்லதுன்றாங்க. அதே மாதிரி நம்ம ஆக்சிஜனும் கொடுக்கறது நல்லது. ஏன்னா இப்போ நம்ம மூச்சு வாங்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ வந்து இந்த உலகத்தில் வந்து வாங்குறது வந்து இலவசமாக கிடைக்கிற ஒரே பொருள் வந்து மூச்சு தான். அதான் நம்ம வாங்குறது ஃப்ரீயாக வாங்க முடியும் இலவசமாக. அப்போ பஸ்திரிக்கால வந்து எப்படி காலையில் எந்திரிச்சோன்னு எப்படி பண்ணணும் அப்படின்னா, எந்திரிச்சு உட்காந்துட்டு கையை அப்படி வச்சுட்டு கையை மேலே தூக்கும் போது நம்ம வந்து நெஞ்சு நெஞ்சு கூட வந்து இப்படி கையெல்லாம் இப்படி தொங்கும் போது நெஞ்சு கூடு வந்து கொஞ்சம் கையால் ப்ரெஷர் இருக்கும். கையை இப்போ மேலே தூக்கும் போது நெஞ்சு கூடு விரியுது. அப்போ வந்து நல்லா வந்து மூச்சை உள்ளே இழுத்து அப்படி இழுத்து வேகமாக வெளியே விடணும். அப்போ அப்போ அப்படி விடும்போது கையை அப்படி வேகமாக அப்படி கொண்டு வந்து ஃப்ரீயாக கொண்டு வந்து அப்படி வந்து அந்த கிராவிட்டியில வந்து கீழே கொண்டு வரணும். அப்போ வந்து நெஞ்சு கூட அமுங்கும் போது ஃபுல்லாக வந்து மூச்சு காற்று வெளியே போகும். இந்த மாதிரி வந்து ஒரு பத்து தடவை, ஒரு பத்து தடவை, பத்து ரிப்பிட்டேஷன் வந்து ஒரு ஒரு தடவை, அதே மாதிரி மூணு தடவை பண்ணுங்க, முப்பது தடவை. இதை வந்து பஸ்திரிக்கா பண்ணோம்னா காலையில் எந்திரிச்ச உடனே உங்கள் உடம்புக்கு வந்து நிறைய ஆக்சிஜன் கிடைக்கும். உங்களுடைய வேலைகள் வந்து ரொம்ப ஆரோக்கியமா நல்லா சுறுசுறுப்பா நல்லா இருக்கும். காலைல எந்திரிச்சோன்னு தூங்கி வழிஞ்சிருப்போம்ல, அப்படியே சொங்கி சொங்கி மாதிரி பஸ்திரிக்கா பண்ணிடுங்க, அந்த மாதிரி இருக்காது. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பிரீத்திங் அப்படிங்கிறாங்க. இதை வந்து இந்த பிராணாயாமால என்ன சொல்றாங்கன்னா தீர்க்க பிராணாயாமான்றாங்க. தீர்க்க முழுமையான பிராணாயாமம். பாக்ஸ் பிரீத்திங்ன்றது எப்படி?
கபாலபதி மூச்சுன்னு சொல்றதாங்க.
ஆ பாக்ஸ் பிரீத்திங் வந்து எப்படின்னா மூச்சை வந்து ஒரு நாலு கவுண்ட் உள்ள இழுத்து ஒரு நாலு கவுண்ட் மூச்சை நிப்பாட்டி திருப்பி நாலு கவுண்ட் வெளியே விடுறது. இது வந்து பாக்ஸ் பிரீத்திங். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாடி சுத்தி, அது நான் சொன்னேன், மூ மூச்சு மாற்றி மாற்றி விடுறது. அப்புறம் வந்து கபாலபத்தின்னு ஒன்று இருக்கு. கபாலபத்தி வந்து மூச்சை உள்ள வேகமாக இழுத்து வயிறை வந்து அதாவது வயிறை உள்ள இழுத்து மூச்சு வெளியே விடுறது ஃபோர்ஸ்ஃபுல்லாக. அப்படி பண்ணும்போது சயின்டிஃபிக்காக டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, தலையில வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்குறாங்க. மூளைக்கு வந்து அவ்வளவு அருமையாக வந்து ஆக்சிஜன் வந்து உள்ள ரத்தம் வந்து பம்ப் ஆகுது அப்படின்னு பார்த்துருக்குறாங்க. கபாலம் அப்படின்னா தலை, பத்தினா ஹிந்தியில வந்து அடுப்பு, தீ தீ எரிகிறது. அப்புறம் அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா உஜ்ஜைன்னு ஒன்று இருக்கு. அது மூச்சை இழுத்து தொண்டைக்குழிக்குள்ள வந்து நிப்பாட்டி அதை வந்து ப்ரெஷரோட ஒரு சத்தம் உசுன்னு ஒரு சத்தத்தோட வெளியே விடுறது. அப்புறம் வந்து இன்னொன்று வந்து இன்னொரு ஒரே ஒரு மட்டும் நான் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். அதுக்கு பேர் பிரம்மரின்னு சொல்லி பேர். இந்த பிரம்மரி அப்படிங்கிறக்கூடிய இது என்ன அப்படின்னா, இது ஒரு அருமையான பயிற்சி. நிறைய பேருக்கு வந்து ராத்திரி படுக்கும்போது தூக்கம் வராது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ஆப்வியஸா மொபைலை தூக்கி படம் பார்த்து இது பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லை டிவியை பார்த்து படம் பார்த்துப்பாங்க. டிஜிட்டல் டீடாக்சிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம். நம்ம தூங்குறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி மொபைல், டிவி இந்த மாதிரி ஸ்க்ரீன் எல்லாம் பார்க்கக்கூடாது. அப்ப இந்த பிரம்மரியில பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, மூச்சை உள்ள இழுத்துட்டு காதை வந்து இந்த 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 சின்ன காது மடலை இந்த விரலை வச்சு இப்படி அடைச்சிட்டு மூச்சு வெளியே விடும்போது உம் அப்படின்னு சொல்லி விடும்போது இதை திறந்து திறந்து விட சொல்றாங்க. அப்படியே இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நீங்க வந்து பிரம்மரி பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் நல்ல தூக்கம் வரும், நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் வரும். ஓகே, எல்லாருமே வந்து மூச்சை மூச்சை வந்து பலனை வந்து முழுமையா அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான் சொன்னேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.